Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு டவுட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஓவுலேஷன் அப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓவுலேஷன் அப்போ தான் கிடையாது, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல்ன்றது ரொம்ப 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 நார்மலானது. டீனேஜில் ஆரம்பிக்கிறது, மெனப்பாஸ் வரைக்கும் கூட பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமும் கூட அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்றது இருக்கும். ரொம்பவே காமனான விஷயம். அதை வந்து ஒரு பிரச்சனையாக நம்ம நினைக்கக்கூடாது. ஓவுலேஷன் அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நார்மலாக வர்றதை விட ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாகும். இப்போது உங்கள் ஹஸ்பண்டோட நீங்கள் இன்டர் கோர்ஸில் இருந்துட்டீங்க, அந்த கணவரோட இணைஞ்சிட்டீங்க, அதுக்கப்புறமா அந்த டே ஃபுல்லாக எனக்கு வந்து வாட்டரி டிஸ்சார்ஜ் வந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறத பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வாட்டரியாக, அதாவது கொஞ்சம் தண்ணியாக வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து எனக்கு அந்த ஓவுலேஷனுக்கு அந்த டேயில் வந்து நான் வந்து சேர்ந்து இருந்துட்டேன் அப்படின்னா அந்த டே ஃபுல்லாமே எனக்கு அந்த மாதிரி ஆகுது, இது வந்து என்ன பண்ணுறது, இது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறத பார்க்க முடியுது. ஆக்சுவலி இது பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. வாட்டர் டிஸ்சார்ஜ் வந்து ஓவுலேஷன் அப்போ நார்மலாக வரும். ஆனால் நீங்கள் உங்கள் கணவரோட இணைஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னும் கண்டிப்பாக அதிகமாக வரும். இது உங்களுக்கு மட்டும் நடக்கிறது கிடையாது, எல்லா பெண்களுக்கும் அந்த மாதிரி தான் ஆகும். சிலருக்கு கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு விட்டுரும், சிலருக்கு அந்த டே ஃபுல்லாமே வந்துகிட்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிக்விட் வந்து ஹஸ்பண்ட் கிட்டேருந்து வந்த அந்த செமன் சொல்கிறோம்ல, அவங்கக்கிட்ட வந்த அந்த ரிமைனிங் லிக்யூட் வந்து நமக்கு வந்து வெளியேறும். ஸோ உள்ளே போகிற லிக்யூட் வந்து உயிரணு மட்டும்தான் வந்து நம்ம கர்ப்பப்பைக்குள்ளே போய் நீந்தி உள்ளே போகும். அந்த ரிமைனிங் லிக்யூடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வெளியே வந்துடும், அது வந்து வெளியே வரும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கும் அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து செக்ரேட் ஆகும். பெண்களுக்கும் வந்து எப்படி ஆண்களுக்கு வந்து அந்த உடல் உறவப்போ அந்த மாதிரி வருதோ அதே மாதிரியே பெண்களுக்கும் வந்து அது வந்து சிக்ரீட் ஆகும். அதை வந்து லிக்விட் மாதிரி வரும். லூப்ரிகேஷனுக்காக இயற்கையாகவே நம்ம பாடி வந்து அந்த நேரத்தில் நமக்கு வந்து சுரக்கும் ஹார்மோன்ஸ் தூண்டும் போது. அந்த வெள்ளைப்படுதலும் பார்த்திங்கன்னா அந்த டே ஃபுல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுதான் அந்த வெள்ளைப்படுதலே தவிர, ஐயோ வெள்ளை வந்துருச்சே, ஐயோ ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சே, அப்போ நமக்கு வந்து ஸ்பெர்ம் உள்ளே போகாதா, எல்லாமே பண்ணது வேஸ்ட் ஆகிடுச்சா, அப்புறம் எப்படி நம்ம ப்ரெக்னென்ட் ஆகுது, இதனால தான் நம்ம ப்ரெக்னென்ட் ஆகலையான்னு டவுட் ஆகாதீங்க. நான் சொன்ன மாதிரி அது ரிமைனிங் லிக்யூடு, அதில் ஒன்றுமே இருக்காது. அதே மாதிரியே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விந்தணு தான் பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு தேவை. ஸோ அது ஒன்று வந்து இத்தினூண்டு உள்ள ஒன்று போனாலே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆயிடுவீங்க, நல்ல ஸ்பெர்மாக இருக்குது அப்படின்னா. ஸோ மில்லியன் கணக்கில் வந்துட்டு ஒரு இன்டர்கோர்ஸ் ஒரு எஜாகுலேஷன்லாம் ஆண்களுக்கு அவ்வளோ அவ்வளோ மில்லியன் மாதிரி உள்ளே போகும். ஸோ மீதி வந்து வெளியே வர்றது கொஞ்சம் வெளியே வந்துருச்சு, உடனே நான் வந்துட்டு இன்டர்கோர்ஸ் முடிஞ்சு நான் எந்திரிக்கும் போது வெளியே வந்துட்டால் கூட நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பயப்படவே வேணாம். எல்லாருக்குமே வந்து வெளியே வரதான் செய்யும். ஏன்னா நம்ம எந்திரிக்கும் போது அந்த கேவிட்டினால வெளியே வந்து வரதான் செய்யும். நம்மளோட புவியீர்ப்பு விசை சொல்கிறோம்ல, ஸோ எந்திரிக்கும் போது கீழ் நோக்கி வரதான் செய்யும். அதுக்காக தான் என்ன சொல்கிறதுனா, ஒரு 15 மினிட்ஸ் வந்து கால் சேர்த்து வச்சு லெஃப்ட் சைடு இல்லை ரைட் சைடு படுங்க. அந்த 15 மினிட்ஸ்குள்ளேயே ஸ்பெர்ம் எல்லாம் உள்ளே போயிடும். மீதி வர்றது லிக்யூடு தான். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதனால் ஆகுமோன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். இது உங்களுக்கு மட்டும் ஆகிறதில்ல, எல்லாருக்குமே தான் ஆகுது. இது வந்து இயற்கையான ஒரு விஷயம். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.